நவம்பர் பதினாறிலிருந்து இந்த மூணு ராசிக்கு ராஜயோகம் ஏற்பட போகுதுங்க. அதாவது வேத ஜோதிடத்தின்படி கிரகங்களோட ராசி மாற்றம் மனித வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. கிரகங்கள்லே மிகவும் குறுகிய நாட்கள்லே ராசியை மாற்றக்கூடியவர் தான் சந்திரன். இந்த சந்திரன் ஒரு ராசியில் இரண்டரை நாட்கள் வரை தான் இருப்பார். இப்படி குறுகிய நாட்களில் ராசியை மாற்றுறதுனால மற்ற கிரகங்களோட இணைந்து அவ்வப்போது சுப அல்லது அசுப யோகங்களை உருவாக்குவார். அந்த வகையில் சந்திரன் வருகிற நவம்பர் பதினாறாம் தேதி ரிஷப ராசிக்குள்ளே நுழையிறாரு. இந்த ரிஷப ராசியில் ஏற்கனவே குரு பகவான் பயணித்து வராருங்க. இதனால் சந்திரன் ரிஷப ராசிக்கு செல்லும்போது குருவோட இணைந்து சக்தி வாய்ந்த கஜகேசரி ராஜயோகத்தை உருவாக்குறாரு. இந்த ராஜயோகத்தினால சில ராசிகளுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகுதுங்க. இப்போ குரு சந்திர சேர்க்கையினால் உருவாகும் ராஜகேசரி ராஜயோகத்தினால அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் யார் யாருங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. முதல் ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரவங்க. ரிஷப ராசியில் முதல் வீட்டில் காஜ் கஜசே கேசரி ராஜயோகம் உருவாக உள்ளதுனால இந்த ராசிக்காரவங்க ஒவ்வொரு துறையிலும் நல்ல வெற்றியை பெறுவதோடு நிதி ஆதாயங்களையும் பெறுவாங்க. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய வாகனம், சொத்து வாங்கும் கனவு நிறைவேறும். திடீர் பணவரவு உண்டாகும். தொழில் ரீதியாக பல நன்மைகளை பெறுவீங்க. பணியிடத்தில் உங்களோட வேலை பாராட்டும் மற்றும் உயர் அதிகாரிகளின் முழு ஆதரவு கிடைக்குங்க. வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. அடுத்த இரண்டாவது ராசிக்காரவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடக ராசிக்காரவங்க. கடக ராசியில் பதினொன்றாவது வீட்டில் கஜகேசரி ராஜயோகம் உருவாகி இருக்கு. இதனால் இந்த ராசிக்காரவங்க ஏராளமான செல்வத்தை பெறுவாங்க. குருவின் ஆசியினால் வாழ்க்கை செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். தொழில் ரீதியாக பல நன்மைகள் வந்து ஏற்படும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். புதிய தொழிலை தொடங்கும் எண்ணம் இருந்தால் இக்காலம் சாதகமாக இருக்கும். நிதி ரீதியாக பணவரவு சிறப்பாக இருக்கும். குருவின் அருள்னால நிறைய பணத்தை சேமிக்க முடியும். முக்கியமாக வாழ்க்கை துணையோட நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்பு கிடைக்குங்க. மூன்றாவது ராசிக்காரவங்க விருச்சிக ராசிக்காரவங்க.
விருச்சிக ராசியின் ஏழாவது வீட்டில் கஜகேசரி ராஜயோகம் உருவாகி இருக்குங்க. இதனால் இந்த ராசிக்காரவங்களோட நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவுக்கு வரும். பணிபுரியறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. வணிகர்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு மிகவும் அற்புதமான நாள் இதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.